என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் என்றிவர்கள் எண்ணும் முன்னே, பொன்னும் கொடுப்பான் பொருள் கொடுப்பான் போதாது போதாதென்றால் எங்கள் கர்ணன் தன்னை கொடுப்பான் தன்னுயிரும் தான் கொடுப்பான் தயாநிதியே. அற்புதமானவர்களே, இந்த கர்ணனுக்காக திரு கவியரசர் கண்ணதாசன் எழுதிய இந்த வரிகள் அப்படியே பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவருக்கு பொருந்தும். என்ன கொடுப்பான் எவை கொடுப்பான் என்றிவர்கள் என்னும் முன்னே, பொன்னும் கொடுப்பான் பொருள் கொடுப்பான் போதாது போதாது என்றால் எங்கள் mgr தன்னை கொடுப்பான் தன்னுயிரும் தான் கொடுப்பான் தயாநிதி அவர். ஏன் சொல்கிறேன்னா, நான் இன்னைக்கு இந்த வாழ்க்கை திறவுகோள் ரொம்ப நாளாக பேசலை. இந்த வாழ்க்கை திறவுகோள் ஏன் இன்னும் வந்து நம்ம வாழ்க்கைக்கு ஒரு திறவுகோள் இருக்கிறதுங்கிறதே நம்ம மறந்துட்டோம். இன்றைக்கி நடக்கிற நாட்டில் நடக்கிற அநியாயங்களும் அக்கிரமங்களையெல்லாம் நீங்கள் பார்க்குற போது ஒரு அரசாங்கம், ஒரு மக்கள் நலம் சார்ந்த ஒரு ஒரு சமூகமெல்லாம் ஏன் இப்படி வந்து ரொம்ப கேவலமாக இருக்குன்னா பார்த்தீங்கன்னா, இந்த பாலியல் குற்றம் பெருகிக்கிட்டே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரிக்கு ஒரு 3 நாளுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா ஒரு 13 வயது ஒரு நம்முடைய குழந்தை சின்ன பின்னப்படுத்தப்படுது ஒரு 3 ஆசிரியர்களால். இதோ நேற்று பாருங்கள், வேலூரில் ஒரு ரயிலில் வரும்போது ஒரு கர்ப்பிணி குழந்தை, அந்த கர்ப்பிணி அம்மா, அந்த அம்மாவை கூட ஒரு பதபதைக்கிற அந்த செய்தியை படிக்கிறது கூட நமக்கு வலிமை இல்லைங்க. அதாவது மீண்டும் மீண்டும் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமூகத்தை பற்றியோ இல்லை இது இப்படி நடந்துட்டு இருக்குதே, இதை எப்படி சரி பண்ண முடியும், என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஆழ்ந்த அக்கறை யாருக்குமே இங்கே சமூகவியலாளர்கள் இல்லை. ஒருவேளை சமூகத்தில் வந்து இந்த சமூகத்தினுடைய அக்கறை கொண்டவர்கள் இருக்காங்க பாருங்கள், அவங்கெல்லாம் இப்போ முழுசாகவே தொடை தெரியப்பட்டாங்கன்னு தோணுது. என்னென்னா, இது ஏன் இப்படி இப்படி போயிட்டுருக்கு இந்த நாடு, இந்த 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 சமூகம் இப்படி போயிட்டுருக்குன்னு பார்க்கும்போது என்ன தோணுன்னா, நான் தான் அடிக்கடி சொன்னேன், பண்பு சார்ந்த ஒரு ஒழுக்கம் சார்ந்த ஒரு அறம் சார்ந்த வாழ்வியலை நாம் விட்டுட்டோம். இந்த வாழ்க்கைக்கு ஒரு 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 அர்த்தம் இருக்குது, இந்த வாழ்க்கையை ஒரு மேம்படுத்தணும், இந்த வாழ்க்கை கொடுத்த உடனே இந்த பிறவியிலிருந்து நமது சுவாசத்திலிருந்து நம்ம உடலிருந்து மனமிலிருந்து ஒரு இதயத்திலிருந்து எல்லாமே ஒரு அது வந்து செம்மைப்படுத்தப்படணுன்ற ஒரு எண்ணத்தையே நம்ம விட்டுட்டோம். இந்த கோளாறு தான் அடிப்படையாக போயிட்டுருக்கு. இந்த வாழ்க்கை திறவுகோளில் முதல் விஷயம் நான் என்ன அடிக்கடி சொல்கிறேன்னா, நாம் நம்ம பற்றி தெரிஞ்சுக்கிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஒரு நல்ல குணத்தை நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்போ தான் இந்த வாழ்க்கையே புலப்படும். அந்த வகையில் பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த கொடுக்குற குணம் அப்படிங்கிறதே மறைஞ்சு போச்சு. ஒருவேளை ஒரு அன்னதானம் பண்ணுறாங்க, ஒரு கொடுக்குறாங்க, ஆடை தானம் பண்ணுறாங்க, இதை செய்கிறாங்க அதை செய்கிறாங்கன்னா கூட அவங்க கூட நல்வழியில் வந்த பணத்தை எடுத்து கொடுக்குறதே இல்லைங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, தாம் செய்கிற பாவத்தை சில மார்வாரிசெல்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி சத்திரம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி புறாக்களுக்கெல்லாம் உணவு கொடுப்பாங்க, பறவைகளுக்கெல்லாம் உணவு கொடுப்பாங்க, மாடுகளுக்கெல்லாம் அந்த அகத்திக்கீரை எடுத்து கொடுப்பாங்க. ஆனால் பாருங்கள், பேசுகிற ஜீவனாக இருக்காங்க பாருங்க மனிதன், அவனை வந்து அநியாயத்துக்கு வட்டியை குறைக்க மாட்டாங்க. 3 வருஷம் ஆனால் கூட மொத்த வட்டி நீ கட்டி தான் நீ போகணும்னு சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் இம்சை பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அதனாலேயே தர்மம் விளங்கலைங்க. தர்மம்னா என்ன? எதிர்பார்க்காம கொடுக்கணும், அதுதான் தர்மம். திரு mgr அவர்கள் நான் ஏன் அடிக்கடி சொன்ன இந்த வாழ்க்கை திறவுகோளோடு அவர் தான் முன்னிறுத்த போகிறேன். ஏன்னா இந்த கொடுக்கிற குணம்ங்கிறதே இன்னைக்கு உண்மையாக கொடுக்குற குணம் விட்டுருங்க, அது நம்ம பாவச்ச செயல்களில் வந்து ஈடுபட்டு அதில் வந்து நம்ம ஏர்ன் பண்ணி அதில் வர்ற பணத்தை கொடுக்குறான், அது வந்து தர்மமே கிடையாது. அது இன்னும் சொல்ல போனால் அது வாங்குறவனை கூட பாதிக்குது. அது வந்து ஒரு உயர்ந்த பண்பு. அந்த அந்த அறம் சார்ந்த வழியில். அதனால தான் அறம் சாரா நல்லுறவு ஈன்ற தாயானும் பிறன் போல நோக்கப்படும் நல்குறவு வைக்கிறார் ஐயா. அறம் சாராத நல்குறவு அப்படின்னா என்ன தெரியுமா? ஒரு வறுமை இருக்கிற போது கூட அறம் இல்லாமல் நீ இருந்தேன்னு வச்சுக்கோ, அந்த வறுமை அதை வந்து பெற்ற தாய் கூட விரும்ப மாட்டாளாம். அப்போ கூட வறுமை கூட நல்லதுக்காகத்தானே வறுமையாக இருக்கணும். அந்த வறுமை கூடத்தில் அறம் இருக்கணுங்கிறாரா. என்ன உயர்வான பண்புங்க. இந்த பண்பெல்லாம் விட்டுட்டோம். திரு mgr அவர்கள் பாருங்க, கொடுக்கறது கொடுக்கறது கொடுக்கறதுனே வாழ்க்கை வந்ததால தான் அந்த கொடுக்கிற குணம் எல்லா பண்பையும் சேர்த்து வந்துருச்சு. அதுவும் எப்படி கொடுக்கணும்னு நினைச்சார் அவர். தன் உழைப்பால் ஈண்டி ஒரு ஒரு ஈட்டி தன் உழைப்பாலேயே நம்ம வந்து மொத்தத்தையும் கொண்டு வந்து அந்த உழைப்பில் அந்த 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 பணத்தையெல்லாம் அவர் கொடுத்தாரு, பொருளையெல்லாம் கொடுத்தார். பல பதிவுகள் இன்றைக்கி நான் 2 பேரும் சொல்ல போகிறேன். அந்த வகையில் பாருங்கள், நாட்டில் நடக்கிறதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் நம்ம இன்னும் பிராயச்சித்தம் தேடணும்னா பண்பு நலன் சார்ந்த ஒரு சமூகத்தை கட்டமைக்க நாம் மறந்து விட்டோம். அவ்வளவே சமூகத்தை விட்டுருங்க, ஒரு குடும்பத்தில் கூட ஒரு தியாகங்கள் செய்கிற அளவுக்கு நம்ம சார்ந்தவன் நல்லா இருக்கணும், நாம் கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு ஒரு குடும்பத்துக்குள்ளேயே அந்த அந்த எண்ணம் இல்லாததால் சமூகங்கிறதுக்கு நம்ம போக வேண்டிய அவசியமே இல்லை. குடும்பம் செதஞ்சு போயிடுமோன்னு பயமாக இருக்குது. ஏன்னா யாருக்குமே அந்த ஒரு இன்முகத்தோட, அது ஒரு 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 இதயத்தோட, ஒரு நன்றி உணர்வோட, ஒரு பாசத்தோட, ஒரு பரிவோட, ஒரு அன்போட யாராலையுமே இங்கே வாழ முடியல. வாழ்க்கையோட அர்த்தமே புரியலை இவங்க எல்லாருக்கும். எப்படி வந்து ஒரு தண்ணிக்குள்ளே ஒரு சோப்பு விழுந்து போச்சுன்னா கரைஞ்சிக்கிட்டே போதோ, அது மட்டும் இல்லை, இவங்க எடுத்து கச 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 கசன்னு அந்த சோப்பை எடுத்து நம்ம கசக்கிற மாதிரி அந்த தண்ணிக்குள்ளே வாழ்க்கையை நம்ம கசக்கி விட்டுட்டோம். அந்த வாழ்க்கையோட அர்த்தமே போயிடுச்சு. அந்த வகையில் தான் நானும் கூப்பாடு போட்டுக்கணும் இத்தனை பதிவுகள்லையும் ஒரு பண்பு பண்புன்னு ஏன் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னா, அந்த அன்பும் பண்பும் ஒரு ஒட்டிய இரட்டை குழந்தைங்க. அது இந்த பக்கம் நீங்கள் அன்பாக இருந்தீங்கன்னா பண்பு தானாகவே வந்துடும். அந்த பக்கம் பண்பாக இருந்தீங்கன்னா அன்பு தானாகவே வந்துடும். இந்த அன்பும் பண்பும் தான் உங்களுக்கு ஈகை குணத்தையே கொடுக்கும். அதனால தான் ஒரு அறிவு என்னைக்கு பேரறிவாகுது அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சுன்னா அதுக்கு என்ன பதில் தெரியுமா? ஒன்றுமே இல்லை. பிறர் துன்பத்தை கண்டு எப்போதும் நீங்கள் களைய முற்படுகிறீர்களோ அப்போத்தான் அந்த அறிவு பேரறிவாகுது, பேரறிவாளனாகிறான். அதனால்தான் ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திருநார். தான் வைக்கிறார் பேரறிவாளன். ஏன் ஒரு குளத்தில் இருக்க தண்ணி எப்படி ஊருக்கு பயன்படுகிறதோ அதை போல உன் செல்வத்தை எவன் பொதுவில் வைக்கிறானோ, பொது மக்களுக்காக, பொது நலனுக்காக, பொது உயிர்களுக்காக ஏன் செலவிடுறானோ அவன்தான் பேரறிவாளன். அதனால தான் அறிவிலே பேரறிவு எங்கே வருதுன்னா மற்றவங்களுக்கு வாழும்போது தான் பேரறிவுன்ற ஒரு எண்ணமே வருது. அந்த பேரறிவாளன் எப்போ வந்து மற்றவங்க இதயத்தில் உட்கார்றான் தெரியுமா? மற்றவங்களோட நோயை கண்டு அந்த நோயின் வலியையும் வேதனையையும் ரணத்தையும் பார்த்துக்கிட்டு என்னுடைய வலி அது, என்னுடைய வேதனை அது, என்னுடைய ரணம் அதுன்னு சொல்லி எவன் வருத்தப்பட்டு அந்த வருத்தத்தை போக்க நினைக்கிறான் பாருங்க. அப்ப நினைக்கும் போதுதான் அவன் மற்றவங்களுடைய இதயத்தில் சமர்ப்பணம் பண்ணான், அப்படியே வந்து சப்பனம் போட்டு உட்காந்துடுறான். அந்த மாதிரி உட்கார்ந்தவர் தான் திரு mgr அவர்கள். ஏன்னா அவருடைய இத்தனை பதிவுகள் சொல்லி கூட எனக்கு திருப்தி அடையலை. இன்னும் எத்தனை பதிவு போக போகுதுன்னு தெரியல. பாருங்கள், ரெண்டு நிகழ்ச்சி நான் சொல்கிறேன். இதுதான் வாழ்க்கை திறவுகோள். PS Venkatachalam அப்படின்னு ஒரு பெரிய பழங்கால நடிகர் அவர். எம்ஜிஆருடைய படங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மதுரை வீரனில் ஜோசியராக வருவார். அதுக்கப்புறம் மன்னாதி மன்னனில் வந்து அமைச்சராக வருவார். நிறைய படங்களில் அவர் வந்து கூடவே இருப்பார். அவருடைய உருவமே பார்த்தீங்கன்னா ரொம்ப மென்மையாக இருப்பார். அவருடைய பேச்சே பார்த்தீங்கன்னா ரொம்ப எளியவனாக இருப்பார், ஏழையாக இருப்பார். அப்படி தான் அதிகமாக நடிப்பார். அவர் பாதிக்கப்படுவார், உடனே mgr வருவார். அது மாதிரி தான் நிறைய படங்கள் எனக்கு தெரிஞ்சு மீனவ நண்பன் வரைக்கும் அவர் நடிச்சிருக்கிறார். அந்த PS Venkatachalam ஒரு தடவை பேட்டி கொடுத்தார். அந்த பேட்டி நான் படிச்சிருக்கேன் அந்த காலத்திலேயே. எப்போ mgr மறைவும் போது நான் படித்தேன்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு பேட்டி கொடுத்தார், ரொம்ப அற்புதமான பேட்டி. அவர் சொன்னார், நாங்கள்லாம் நாடகத்தில் தான் பழக்கம், நானும் எம்ஜிஆரும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் சொன்ன பாருங்கள் இப்போ படம், அந்த படங்களெல்லாம் நாங்கள் வந்து அப்படியே இருந்து இறுதி வரைக்கும் நாங்கள் வந்துட்டு இருந்தோம். பாருங்கள், அவர் அந்த காலத்திலேயே எல்லாருக்கும் உதவுவார்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லை, நான் அவரை விட 10 நாள் பெரியவன். அவர் வந்து 17/1/1917 பிறந்தார். நான் வந்து 10/1/1917 பிறந்தேன். 10 நாள் தான் நான் வந்து ஒரு 7/1/1917 நான் பிறந்தேன். 10 நாள் தான் எனக்கு அவருக்கு வித்தியாசம். அந்த வித்தியாசத்திலேயே என் அண்ணன் என்னன்னு தான் கூப்பிடுவார். அந்த காலத்திலேயே ஒரு உதவி செய்கிற மனப்பான்மை நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது என் வாழ்க்கையிலேயே நான் அனுபவப்பட்டிருக்கேன்னு சொல்லி ஒரு பல விஷயம் சொன்னார். அதில் ஒரு முதல் விஷயம் என்ன தெரியுமா? அவருடைய 2 பெண் குழந்தைங்க. அந்த 2 பெண் குழந்தை, மூத்த பெண்ணுக்கு கல்யாணம் நடக்க போது அவருக்கு வந்து கடினமான நேரம் அது. அப்போ அவருக்கு எங்கே போய் கொண்டு போய் கல்யாணம் பண்ணுறது தெரியல. அப்போ mgr என்ன பண்ணாராம், லாய்ட்ஸ் ரோடு இருந்தாராம். அப்போ mgr தன்னுடைய வீட்டையே கல்யாணம் பண்ணுறதுக்கு அங்கே அனுமதித்து, நீங்கள் பண்ணிக்கோங்க அண்ணன் அப்படின்னு அனுமதிச்சாராம். அது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் இரண்டாம் பெண் கல்யாணத்துக்கு கூட அந்த காலத்திலேயே 3000 ரூபா பணம் கொடுத்து, நீங்கள் கல்யாணம் நீங்கள் இங்கே வச்சுக்கோங்க, நீங்கள் பார்த்துங்க, வேற என்ன வேணால் உங்களுக்கு உதவி கேளுங்கன்னு சொல்லி அன்னைக்கே 3000 ரூபா பணம் கொடுக்குறாராம் ரெண்டாம் பெண்ணுக்கு பண்ணுறதுக்கு. எல்லா படத்துக்கும் அவர் தான் பண்ணிட்டு இருக்கிறாராம். பார்த்தீங்கன்னா இவர் என்ன செய்கிறாரு, PS Venkatachalam, இப்படி என்னுடைய மகளுக்கு என்னுடைய வாழ்வாதாரத்துக்கு எல்லாமே துணை இருந்த எம்ஜிஆர் பார்க்குறாரு, சொல்கிறாரு, முதல்வர் ஆயிடுறாரு. முதல்வர் ஆகிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் தொடர்பே இல்லை, திரை உலகத்துக்கே தொடர்பு இல்லை. அந்த நேரத்தில் கூட பாருங்கள், எம்ஜிஆர் என்ன பண்ணுறாராம், PS Venkatachalam அவர் வந்து அவருக்கு வந்து கண்களில் பிரச்சனை வந்ததுதான், கண்ணில் கோளாறு, கண்ணுக்கு அறுவை சிகிச்சை பண்ணணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து சொல்லும்போது இது கேள்விப்பட்டாரா எம்ஜிஆர். உடனே அவர் வர சொல்லி சங்கர நேத்ராலயா அப்போ அந்த காலத்திலேயே இருந்திருக்கு. அப்போ இவரே ஏற்பாடு பண்ணி அந்த அறுவை சிகிச்சைக்கு ஏற்பாடு பண்ணி கையில் 2000 ரூபாய் பணம் கொடுத்து, நீங்கள் போய் அது போய் கண்ணு ரொம்ப முக்கியமான விஷயம், அதை ரொம்ப சாதாரணமாக அலட்சியமாக நினைக்காதீங்க, நீங்கள் போய் அதை அறுவை சிகிச்சை பண்ணிங்கன்னு இவரே ஏற்பாடு பண்ணி இவரே அனுப்புகிறாராம் PS வெங்கடாச்சலத்தை. அவர் சொல்கிறாரு, அது மட்டும் இல்லைங்க, இதயக்கடின்னு ஒரு படம் மொரார்கா அப்படின்னு சொல்லிட்டு கூர்க் இருக்கு பாருங்க கர்நாடகாவில், அது பக்கத்தில் மொரார்கான்னு நினைக்கிறேன் அந்த இடத்து பேர். அந்த மொரார்கா அந்த இடத்துல இதயக்கடி ஷூட்டிங், ஏகப்பட்ட கூட்டம். அந்த பாட்டு உங்களுக்கு தெரியும், நீங்கள் நல்லா இருக்கிற பாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த அந்த வேலை செய்கிறவங்க எல்லாம் கூட்டம், ஏகப்பட்ட கூட்டமாக. அப்போ இவர் போகிறாரான், ஏகப்பட்ட கூட்டம், தங்கிறதுக்கு இடம் இல்லையா, ஒரு சத்திரம் மாதிரி ஒரு இடத்த ஏற்பாடு பண்ணி ஒரு பஜனை படம் மாதிரி இருந்ததுதான். பயங்கர கடும் குளிரா அந்த காலத்தில். அப்போ அந்த பீரியடில் வந்து ரொம்ப குளிரான். திரு எம்ஜிஆர் என்ன பண்ணாரா, சரி எப்படி இருக்காங்க பார்க்கலாம்னு சொல்லி பார்க்க வந்தவர் பார்த்தா எல்லாம் கஷ்டப்பட்டுங்கிறாங்களாம். உடனே என்ன பண்ணாராம் எம்ஜிஆர், இது ரொம்ப தவறு, இது வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாராம், உடனே தன்னுடைய சொந்த செலவில் கிட்டத்தட்ட 500 பேராம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜமுக்காலம், ஒரு ஸ்வெட்டரு, அது மட்டும் இல்லாமல் அந்த விரிப்பு, ஜமுக்காலம், ஸ்வெட்டரு, தொப்பி, இது இந்த மூணையும் 500 பேருக்கும் தன் சொந்த செலவில் உடனே வரவழைத்து எல்லாரும் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உடனே எம்ஜிஆர் செய்கிறாராம். அது சொல்கிறாரு. சொல்லிட்டு எனக்கு நான் படப்பிடிப்பில் இருந்தேன், திடீர்னு எனக்கு கொஞ்சம் பிரச்சனை வந்துருச்சு, உடல் நலம் சரியில்லாமல் போயிடுச்சு, நல்லா கவனிங்க. அவர் சொல்கிறாரா, அந்த காலத்திலேயே ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னார். அப்போவே பாருங்கள், நான் ஒரு சாதாரண நடிகன் தான், என் அண்ணன் தான் கூப்பிடுவார், ஆனாலும் ஒரு என்ன ஒரு ரயில் ஏற்றி அமுச்சு வச்சிருக்கலாம், வேறு வகையில் நான் அமுச்சு வச்சிருக்கலாம். ஆனால் அன்னைக்கே அங்கே மொரார்க்கா இருந்து என்ன பண்ணாராம், நேராக ஒரு அங்கிருந்து ஒரு காரை ஏற்பாடு பண்ணி வெங்கடாச்சலத்தை விட்டுருவாங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து என்னை வந்து பெற்ற பெரும் தகைங்க அவர் எம்ஜிஆர் அப்படின்றார். அதாவது அவர் என்ன சொல்கிறாரு, எப்பேற்பட்ட ஒரு சாதாரணமாக இருந்தால் கூட அந்த பழக்கத்தை அவர் விடவே இல்லை. சக நடிகனையே என்னை பார்த்தாரு, அப்படி தான் எங்களை வந்து எப்போவுமே யோசிப்பார். அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறாரு, ஒரு தடவை என்ன பண்ணுறாங்க, அவருக்கு வந்து ஒரு அமைப்பு பொற்கிழி கொடுக்குறாங்களாம் PS Venkatachalam ஐயாவுக்கு. அவர் வந்து அண்ணன், அவர் பார்த்தீங்கன்னாவே ரொம்ப ரொம்ப எளிமையாக இருப்பார். அதை பார்த்தாலே நமக்கு பரிதாபமாக இருக்கும் அவர் படங்களை பார்த்தா. நான் நான் யாரா யாரான்னு நான் யோசனை பண்ணியிருக்கேன். அப்போ அந்த PS Venkatachalam ஐயா சொல்கிறாரு, ஒரு அமைப்பு எனக்கு வந்து ஒரு பொற்கிழி கொடுக்குறாங்க, அது எம்ஜிஆர் கையில் தான் கொடுக்குறாங்க. பொற்கிழி கொடுக்க போகிறாங்க. அப்போ அந்த பொற்கிழி வாங்கி பார்க்குறாரு எம்ஜிஆர், பார்த்தா அதில் 500 ரூபாய் இருக்குது.
உடனே எம்ஜிஆர் பாருங்க, உடனே சொன்னாராம், என் கையால் அண்ணா வெங்கடாச்சலத்துக்கு நான் 500 ரூபாய் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாராம், உடனே நல்லா கவனிங்க, உடனே தன்னுடைய பாக்கெட்டில் கைவிட்டு 1000 ரூபாய் எடுத்து 1500 ரூபாயாக கொடுக்குறாராம் எம்ஜிஆர். அவர் சொல்கிறார், அப்போ ஒரு மாதிரியாக வேதனைப்பட்டு சொன்னார். அந்த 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 இது அந்த பேட்டியை நான் படிக்கும்போது நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். அந்த காலத்திலேயே எம்ஜிஆர் அவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து மற்றவங்களுடைய அபிமானம் பெற்றிருக்கிறாரு, மற்றவங்க துன்பத்தில் துயரத்தில் எப்படியெல்லாம் அவர் ஈடுபட்டிருக்கிறாரு, அவருடைய வாழ்க்கையே இப்படியே போயிட்டு இருக்குதே, இது எங்கடா இது வந்து ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப முக்கியமான சொன்னார், அவர் சிஎம் ஆயிட்டார், நான் வந்து குடிசை மாற்று வாரியத்தில் தான் நான் குடியிருக்கிறேன், எங்கேயோ நம்ம தான் போயிட்டோமே, சினிமா விட்டுட்டு போயிட்டோமேன்னு அவர் இருக்கவே இல்லை. என்னை கேள்விப்பட்டு என்ன பண்ணுறாரு, ஒரே ஒரு வாரத்தில் நான் குடியிருந்த அந்த குடிசை மாற்று வாரியத்தினுடைய வீட்டை எனக்கு சொந்தமாக்கினார் எம்ஜிஆர், சொந்தமாக்கினார் எம்ஜிஆர்னார். அதான் சொல்கிறேன், இந்த பழக்கத்தை அவர் சொல்லுவார், இந்த பழமையில் சொல்லுவார், அழிவந்த செய்யினும் அன்பு அற அன்பின் வழிவந்த கேண்மை அவர் அப்படின்னு. இந்த பாருங்க, இந்த கொடைத்தன்மை தான். அதாவது அவர் சொல்கிறாரு, PS Venkatachalam ஐயா சொன்னார், அதை ஒரு தடவை கூட இதை நீங்கள் கொடுங்க, நீங்கள் இதை செய்யணும்னு நான் கேட்கவே இல்லை, கேட்காமலே செஞ்சார். அதுதான் திரு எம்ஜிஆர். அதாவது இதெல்லாம் நம்ம வந்து நினைவு கூட கொண்டு வர மாட்டேங்கிறோம். இதெல்லாம் பாருங்கள், நான் அந்த காலத்திலேயே அது ஏன் இப்போ நான் இப்போ தான் யோசிச்சு பார்க்குறேன், அதெல்லாம் நான் ஏன் எடுத்து எழுதி வச்சேன் அப்படின்னு தோணுனா இப்போ தான் தோணுது, நம்ம இதெல்லாம் பின்னால் பேச போகிறோன்றது காலம் நம்மளை நிர்ணயிச்சிருக்கு. பாருங்கள், எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்கார், எல்லா வாழ்க்கையிலும் நீக்கமாக நிறைஞ்சிருக்கிறார் எம்ஜிஆர். கூட இருந்தவங்க, கூட இல்லாதவங்க, அருகில் இருந்தவங்க, அருகில் இல்லாதவங்க. இப்போ எடுத்துக்காட்டாக சமீபத்தில் என் அருமை நண்பர் ஜீவா வந்து ஒரு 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 என்னுடைய வாட்ஸ்அப்பில் ஒரு விஷயத்தை அமைச்சிருந்தார். அது அப்புறம் பார்த்தா நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் வருது. அது பார்த்தீங்கன்னா திரு கே பாலாஜி ஐயா, உங்களுக்கு தெரியும், நடிகர், பெரிய பட தயாரிப்பாளர், சுஜாதா ஃபிலிம்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய படமெல்லாம் எடுத்தவர். சிவாஜி கணேசன் ஐயா வச்சு நிறைய படம் எடுத்தவர், பெரிய ஹிட் படமெல்லாம் எடுத்தார், பெரிய விதி இது நிறைய படம், அவர் சொல்லவே முடியாது, பெரிய படாதிபர் சினிமா உலகத்தில் ஆரம்பத்தில் நடிகர். அவர் வந்து 1970 திரை உலகம்னு ஒரு பத்திரிகை, அது துரைராஜ் ஒருத்தர் நடத்தினார். எங்கள் அண்ணா ஊரில் இருக்கும்போது எங்கள் அண்ணா அந்த பத்திரிகை வாங்குவார், நான் பார்த்துருக்கேன். அது பாருங்கள், அந்த திரை உலகத்தை பேட்டி கொடுத்துருக்காரு 1970. அதுதான் இப்போ அந்த அந்த என்னுடைய பார்வைக்கு வந்தது. அப்போ கே பாலாஜி சார் சொல்கிறாரு, நான் வந்து ஆரம்ப காலத்தில் நடிகனாக வரும்போது ஒரு கடுமையான பொருளாதார ஒரு நஷ்டமும் ஒரு பொருளாதார கஷ்டம் எனக்கு இருந்தது. பொருளாதாரத்தை ரொம்ப என்கிட்ட வந்து ரொம்ப கடினமாக இருந்தேன். அப்போ ஒரு தீபாவளி கையில் ஒரு ரூபா கூட என்கிட்ட இல்லை. அந்த சமயத்தில் நான் ஒரு கடை தெருவில் வந்து நடந்து வந்துட்டுருக்கிறேன். எனக்கு முன்னால் ஒரு கார் என்னை கடந்து போகுது. கொஞ்சம் தூரம் போன உடனே நிற்குது. என்னடா யாரோ கார் நிற்கிறாங்களேன்னு பார்க்குறேன். பார்த்தா அந்த காருடைய ஜன்னல் வழியாக திரு ஜானகி அம்மா பார்க்குறாங்க, என்னை கூப்பிட்றாங்க. நான் அருகில் போகிறேன். போனால் உள்ளே அண்ணன் எம்ஜிஆர் உட்காந்துருக்கிறாரு. அவர் உடனே எப்படி இருக்கிற எத்தனை படம் நடிக்கிற, எப்படிப்பா இருக்கிறேன்னு சொல்லிட்டு என்னுடைய குடும்ப நலனெல்லாம் விசாரிக்கிறாரு. விசாரிச்சுட்டு நான் சொன்ன பிறகு அவர் சொல்கிறாரு, கவலைப்படாத, நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், எல்லாம் சரியாயிடும்னு சொல்லி உடனே என்ன பண்ணார், ஒரு தன்னுடைய பையிலிருந்து ஒரு கையில் பணம் கொடுத்தாரு mgr அண்ணன். பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கிட்டு கவலைப்படாத நல்லா ஆகிடுன்னு சொல்லிட்டு சரி போயிட்டார் அவர். நான் போன பிறகு எண்ணி பார்க்குறேன், 10 100 ரூபா நோட்டு அந்த காலத்திலேயே. பாருங்கள், இவர் நடிகராக சொன்னால் 60க்கு முன்னால் சொல்கிறார் அவர். அந்த காலத்திலேயே நின்று நினச்சி பாருங்கள், அந்த காலத்தோடைய 1000 ரூபாய் இன்னைக்கு, அப்போ 70லேயே சொல்கிறார் அது, இன்றைக்கி வந்து லட்ச ரூபா அது, அந்த லட்ச ரூபா. அந்த 1000 ரூபா பார்த்த உடனே அண்ணன் கொடுத்துட்டு போயிட்டாரு. உடனே நான் என்ன பண்ணேன், தீபாவளி உடனே எங்களுக்கு ரெடிமேட் ஷர்ட்லாம் எடுத்துக்கிட்டு எங்கள் குடும்பத்துக்கு குழந்தைங்களுக்கு இனிப்பு பலகாரம்லாம் வாங்கிக்கிட்டு என்ன பண்ண, கொஞ்சம் கடன் இருந்தது, அந்த கடனெல்லாம் கொடுத்துட்டு நான் மிச்சம் எண்ணி பார்க்குறேன், பார்த்தா 300 ரூபா இருந்தது. அந்த 300 ரூபாயை நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ தேவைக்கு செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ரெண்டு முறை ரெண்டு சந்தர்ப்பத்தில் 100 ரூபாய் செலவு பண்ணிட்டேன். கடைசி 100 ரூபா இருந்தது. ஒரு எண்ணம் தோன்றியது. என்ன சொல்கிறார் அவர், அந்த 100 ரூபா இது வந்து mgr கொடுத்த பணம், இதை நம்ம செலவு பண்ணக்கூடாது, இதை வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நல்லா கவனிங்க, அந்த பர்ஸ்லேயே ஃபோட்டோலாம் பாருங்க, அந்த அறையிலேயே என்ன பண்ணேன், அந்த பணத்தை 100 ரூபாயில் mgr எழுதி அந்த பணத்தை வந்து இது அதிர்ஷ்ட பணம், இது mgr பணம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அப்போ கூட அவர் பணம் வரலையாம். உடனே அதை பர்ஸில் வச்சுட்டாரா, செலவு பண்ணாமல் வச்ச உடனே கொஞ்சம் படங்களெல்லாம் வர ஆரம்பிச்சதான். ஆரம்பித்த உடனே பாருங்கள், அவர் சொல்கிறாரு, அது இருக்க இருக்க என்ன ஆகுது, எனக்கு பெருகுது, பெருகி நான் வந்து அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நடிக்க ஆரம்பித்தேன், நிறைய பணம் வந்தது, அதுக்கப்புறம் தான் நான் மேல் நிலைக்கு நான் வந்தேன். அவர் பாருங்கள், அவர் அந்த அதிர்ஷ்ட பணத்தை நான் வந்து செலவு பண்ணாமல் வச்சுருக்கேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்ததுன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, இப்போவும் 1970 சொல்கிறாரு, இப்போவும் அந்த பணம் எங்கிட்ட தான் வச்சுருக்கேன், அது பத்திரமா வச்சுருக்கேன், செலவே பண்ணாமல், ஏன்னா அது எனக்கு அண்ணன் mgr கொடுத்த அதிர்ஷ்ட பணம்னு சொல்கிறார். சொல்லிட்டு சொல்கிறாரு, இப்பேற்பட்ட அண்ணன் mgr வச்சு நான் ஒரு படம் கூட எடுக்கலையே அப்படின்ற வருத்தம் எனக்கு இன்றைக்கும் உண்டு. அது மட்டும் இல்லை, அவர் இப்படியெல்லாம் மற்றவங்களுடைய வறுமையையும் மற்றவங்களுடைய கஷ்டத்தையெல்லாம் பார்த்து பார்த்து அவர் பண்ணதால தான் மக்களுக்கு மனசுக்குள்ளெல்லாம் இப்போ 1970லேயே மக்களுடைய மனசுலெல்லாம் அவர் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, பெரிய சக்தியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாருன்னு சொல்லி திரு கே பாலாஜி சார் அன்னைக்கு அவர் சொல்கிறார். பாருங்க, நான் சொன்ன பாருங்க, பேரறிவுனா என்னன்னு. பேரறிவுன்னா மற்றவங்களுடைய துயரத்தை புரிந்து கொண்டு அதுக்காக வருத்தப்பட்டு அதுக்காக எவன் துடைக்க அவன் முயற்சிக்கிறானோ அவன் தான் பேரறிவாளன். அப்படிப்பட்ட பேரறிவாளன் mgr. இன்றைக்கும் சமீபத்தில் கூட எனக்கு ஒரு நண்பர் சங்கர்னு ஒருத்தர் நண்பர், அவர் ஒரு ஐஏஎஸ் கேட்டகரி இருந்தவர். அவருடைய நண்பர் சிங்கப்பூர் நாகராஜன், அவரும் ஒரு ஐஏஎஸ் கேட்டகரி.
சமீபத்தில் அவர் மீட் பண்ணோம். அவர் சொன்னார், அவர் பர்சனல் எம்ஜிஆரோட ஃபோட்டோ வச்சுருக்கிறார். அப்ரஹாம் லிங்கனும் எம்ஜிஆரும் அந்த ஃபோட்டோ அந்த பர்சனுக்குள்ளே வச்சுட்டா அதிர்ஷ்டம்னு சொல்லி எங்கிட்ட எடுத்து காமிச்சார். சமீபத்தில் ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னால் நான் சந்தித்தேன் அவரை. அப்போ பாருங்க, எம்ஜிஆருடைய ஃபோட்டோவை பர்சனில் வச்சா அதிர்ஷ்டம்னு இன்றைக்கும் சொல்கிறாங்க. இப்போ தான் சமீபத்தில் நான் படித்தேன். பார்த்தா ஏற்கனவே பாலாஜி சார் வந்து அந்த 100 ரூபாய் எம்ஜிஆர் கொடுத்த அதிர்ஷ்ட நோட்டுன்னு வச்சுருக்காரு. இதுதாங்க, இதுதான் எம்ஜிஆர் வாழ்க்கை திறவுகோள்னா இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையை உதவுற போதெல்லாம். அதனால தான் you have stout heart by helping others அப்படின்னு ஆங்கிலத்தில். அதாவது உனக்கு வந்து உறுதி வாய்ந்த உள்ளம், ஒரு பேரிதயம் வேணும்னா மற்றவங்களுக்கு உதவி பாரு, மற்றவங்களுக்கு கொடுத்து பாரு, மற்றவங்களுடைய வாழ்க்கையில் அவங்க வாழ்க்கைக்கு உதவி பாரு. இதுதான் வாழ்க்கை. ஏன்னா கொடுப்பதுவும் துய்ப்பதுவும் எல்லாருக்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல்லைங்கிறான் ஐயன். நீ கொடுக்கறதையும் அதனால் வர்ற இன்பத்தையும் தவிர உங்களுக்கு எத்தனை கோடி வச்சிருந்தாலும் அது ஒன்றுமே பயன்படாதுன்னு சொல்கிறார், டிக்ளேர் பண்ணுறாரு. அது வாழ்க்கையினோட திறவுகோள் எங்கே ஆரம்பிக்குது தெரியுமா? மற்றவங்களுக்காக நாம் பரிதாபப்படும் போது, மற்றவங்களுக்காக நாம் அன்பு காட்டும் போது, மற்றவங்களோட வாழ்வியல் நிலையை நினச்சி நம்ம வருத்தப்படும் போது. அதனால தான் ஒத்ததறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். அவர் சொல்ற ரொம்ப அற்புதமான ஒப்புரவு வடிவில் சொல்றார். ஒத்தது அறிவான், மற்றவங்களுடைய துன்பத்தையும் அவனுடைய சந்தோஷத்தையும் பார்த்து யார் தன்னுடைய சந்தோஷமா தன்னுடைய ஒரு ஒரு பாருங்க, மற்றவங்க துன்பத்தை கூட தன் துன்பம் நினைக்கலாம், ஆனால் மற்றவங்க இன்பத்தை நம்ம தம் இன்பம் நினைக்க முடியாது. அதை சொல்கிறார் அவர். அதையும் யார் நினைக்கிறானோ அது எப்போ உங்களுக்கு வரும்? கொடுத்து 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 பழகும் போது தான் மற்றவங்களோட இன்பம் அடையும் போது உங்களுக்கு இன்பமாக இருக்கும். அதுதான் ஒத்தது அறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் செத்தாருள் வைக்கப்படும். பிணம்டா அவன், அவன் மூச்சு விட்டால் கூட பிணம்டா அப்படிங்கிறான். அப்படிப்பட்ட ஒரு நல் இதயத்தோடு நல் வாழ்க்கை வாழ்ந்த திரு எம்ஜிஆர் அவர்களை நாம் மனதில் நிறுத்தி கொண்டு இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பதிவை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் நான் வணங்குகிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான தமிழ் தீயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா, இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு அந்த தமிழ் தீயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் தமிழ் தீயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டுருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.